மருது சகோதரர்கள் பொன்னாத்தாள் மற்றும் மூக்கையா பழனியப்பன் ஆகியோர் மகன்களாவார். மூத்த சகோதரர் பெயர் வந்து வெள்ளை மருது, அதாவது பெரிய மருது அல்லது வெள்ளை மருதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இளைய சகோ சகோதரர் பேர் சின்ன மருது என்றும் அழைக்கப்பட்டனர். இவற்றில் மருது பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் வந்து சின்ன மருது தான். சின்ன மருது தான் மருது பாண்டியன் என்று அழைக்கப்பட்டவர் சின்ன மருது. சின்ன மருது சிவகங்கை மன்னர் முத்துவடுக பெரிய உடையதேவரிடம் பணிபுரிந்தார். யாருன்னா சின்ன மருது. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆற்காடு நவாப்பின் படைகள் சிவகங்கை கைப்பற்றி கைப்பற்றியது. இப்போரின் போது முத்துவடுக பெரிய உடையதேவர் இறந்தார். இருப்பினும் சில மாதங்களுக்கு பிறகு சிவகங்கை மருது சகோதரரால் மீண்டும் கைப்பற்றப்பட்டு பெரிய மருது அரசராக பொறுப்பேற்றார். யார் அரசராக பொறுப்பேற்றார்னா பெரிய மருது மருது அரசராக பொறுப்பேற்றார். சின்ன மருது வந்து அவரோட ஆலோசகராக செயல்பட்டார். ஆங்கிலேயருக்கு எதிரான தீவிர நடவடிக்கையின் காரணமாக அவர்கள் சிவகங்கை சிங்கம் என்று அழைக்கப்பட்டனர். சிவகங்கை சிங்கம் என்று அழைக்கப்படுவது ரெண்டு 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 பேரும் தான் சிவகங்கை சிங்கம்னு சொல்கிறாங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதியில் தென்னிந்தியாவில் மருது சகோதரர்களால் ஆங்கிலேயர்கள் கிளர்ச்சி நடைபெற்றது அப்படிங்கிறது முக்கியமானது. இதில் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, பார்த்துங்க. மருது சகோதரர்களை பற்றி கொடுத்துருக்காங்க பாருங்கள்.